சென்னை ஆவடி பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் திடீரென பெருக்கெடுத்து ஓடும் கழிவு நீரால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிக்கலாம். கார்த்திக், வணக்கம். இது எங்கிருந்து வரக்கூடிய கழிவுநீர்? இதை அப்புறப்படுத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஏதேனும் முயற்சி எடுத்திருக்கிறார்களா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஆவடி பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் பல்வேறு வணிக நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரிகள் இயங்கி வருகிறது. மேலும் இந்த சாலை வழியாக ஆவடியிலிருந்து பூந்தமல்லிக்கு பொதுமக்கள் சென்று வராங்க. இதன் காரணமாக தினமும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனத்திலும் பாதசாரிகள் சென்று வராங்க. மேலும் ஆயிரக்கணக்கான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவி வழியாக தினந்தோறும் சென்று வராங்க. இந்த நிலையில ஆவடி பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் திடீரென பாதாள சாக்கடையிலிருந்து கழிவுநீர் பெருக்கெடுத்து வெளியேறியதால் சாலையில் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடி குளம் போல தேங்கி நிற்கிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் செல்லும் போது எதிர்பாராமல் கழிவுநீர் பொதுமக்கள் மீது தெளித்து அருவருப்பை ஏற்படுத்துவதோடு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி வழிந்தோடும் கழிவுநீரால் துர்நாற்றம் கடுமையாக வீசி வருவதால் பொதுமக்கள் கடும் பாதிப்பு அடைந்திருக்காங்க. மேலும் கழிவுநீரை மக்கள் மிதித்து செல்ல வேண்டிய நிலை வந்து ஏற்பட்டிருக்கிறது. கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் இவ்வழியாக செல்லக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துவது இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஆகையால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாதாள சாக்கடை சரி செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்திருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.